ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மட்டன் கொத்துக்கறியை வச்சு ஒரு கோலா உருண்டை என்னோடய ஸ்டைலில் பண்ணலாமா? உருண்டை நல்லா கிறிஸ்பியாக விரிசல் இல்லாமல் டேஸ்ட்டாக வரணும்னா இந்த ஒரே ஒரு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக வருங்க. கால் கிலோ அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி, கால் கிலோ கொத்துக்கறிக்கு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு தண்ணியில் ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. தேங்காய் டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டு பத்தா அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கடாயில் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கால் கிலோ கொத்துக்கறியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து நீங்கள் வணக்க வணக்க என்ன ஆகும்னா, இதில் வந்து உங்களுக்கு கொழுப்பு இருக்கனால நல்லா மெல்ட் ஆகி எண்ணெய் பசையாக வரும். அந்த எண்ணெய் பசை தண்ணி எல்லாமே வந்து வடிகிற மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி விடுது இல்லையா, மட்டனில் இருக்கக்கூடிய தண்ணியும் விடும். அதே போல் கொழுப்பும் கரைஞ்சு உங்களுக்கு எண்ணெய் இந்த மாதிரி மிதக்கும். இது எல்லாமே வத்தின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விடலாங்க. மட்டன் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வணங்கின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி மட்டன் கொத்துக்கறியை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம உருண்டை பிடிக்கும் போது நல்லா ருசியாக இருக்கும். உருண்டையும் நல்லா வெந்து வரும். இப்போ மட்டனில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் டேஸ்ட்டுக்காக அதோட தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்சிருக்க தேங்காய், வர கொத்தமல்லி, வர மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா ஏழு எட்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட இஞ்சி ரெண்டு துண்டு, பத்து பல்லு பூண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நூறு கிராம் அளவுக்கு கடலை பருப்பை தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்து மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வணக்கி வச்சுருக்க மட்டன் கொத்துக்கறியும் இது கூட சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு கூட எதுலேயும் தண்ணி இல்லாத படிக்கு பார்த்துக்கிட்டோம். கடலைப்பருப்புலையும் தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணியாச்சு. அதே போல் கொத்துக்கறிலையும் ஈரப்பசை இல்லாத மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கிட்டோம். நல்லா டைட்டாக உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ திக்காக நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கொத்துக்கறி மாவு கூட பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், கொஞ்சமாக புதினா டேஸ்ட்டுக்காக, கொஞ்சமாக பச்சை மிளகா, கொத்தமல்லி இலைகள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் சின்ன சின்னதாக பாலாக பண்ணி வச்சுக்கோங்க. கையில் எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா உருண்டை ஒட்டாமல் வரும். எவ்வளோ நல்லா உருண்டை ஒட்டாமல் விரிசல் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள்.
இதே போல் எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மட்டன் கொத்துக்கறியில் கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள். நீங்கள் அப்படியே ரசம் சாதத்துக்கு இல்லை சாம்பார் சாதத்துக்கு கூட வச்சு கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த கோலா உருண்டையில் கிரேவியாக பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ் நிறைய பேர் வந்துட்டு இந்த பீசஸ்லாம் வந்து கடித்து சாப்பிட மாட்டாங்க, மட்டன் பீஸ்லாம். அவங்களுக்கு இந்த மாதிரி கோலா உருண்டையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து கோலா உருண்டை ஒரு உருண்டை ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு நான் எப்படி பொரிச்சதை காட்டுறேன், எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். சாஃப்டாக உள்ளேயும் வெந்து வந்திருக்கு, வெளியவும் கிறிஸ்பியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. லியான் குட்டி ஓகே சொல்லிட்டாரு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சதும் உருண்டைகளை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே பொரித்து எடுக்கும்போது உள்ளேயும் நம்மளுக்கு நல்லா உருண்டை வெந்து வரும், வெளியவும் கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய லேயர் மட்டும் வெந்துடும், உள்ளே வந்துட்டு மாவு மாவாக அப்படியே நின்றும், வேகாது. ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக நம்மளோட கோலா உருண்டை வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை கிரேவியாக வேணுனாலும் நீங்கள் பண்ணி அதில் இந்த கோலா உருண்டைகளை போட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். கிரேவியாக பண்ணிங்கன்னா சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் நம்மளோட கோலா உருண்டை நல்லா வந்திருக்கு. கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால விரிசல் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு நிறைய உருண்டைகள் வேணும், பத்து இருபது பேருக்கு செய்யணுங்கும்போது இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு உருண்டைகளும் நல்லா நிறையா கிடைக்கும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக பாசிட்டிவாக இருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.